Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி இன்ஸ்டன்ட் மிக்ஸை வச்சு குலாப் ஜாமுன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். GRB gulab jamun mix தான் எடுத்திருக்கேன். இன்ஸ்டன்ட் mix எடுத்திருக்கேன். குலாப் ஜாமுன் வந்து நம்ம குயிக்காக பண்ணி எடுத்துடலாம். மாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் 1/4 கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கூடுதல் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி இதை பிசையக்கூடாது. லைட்டாக அந்த ஃபிங்கர்ஸால் லைட்டாக இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா 1 கப் மாவு இதில் ஆட் பண்ணிங்கன்னா 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணாலே போதும். இதில் வந்து நான் 1/4 டீஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன போலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. கையில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெடிப்புகள் இல்லாமல் போல் பிடிச்சி எடுத்துக்கோங்க. சின்ன போலாக பிடிச்ச போதும். நமக்கு பொரிஞ்சு வரும்போது அது கொஞ்சம் பஃபியாக வரும் இல்லையா, அதனால் ஸ்மால் போலாக பிடிச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குலாப் ஜாமுன் பால் பிடிச்சி வச்சோம்ல, இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க ஆயிலை. நிதானமாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக மாற்றி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது 3 நிமிஷமாவது இது கண்டிப்பாக வேகணும். உள்ளுக்கு நல்லா வெந்து இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோன்னு எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இதுவுமே நல்லா பொரிஞ்சிட்டு இதையும் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். 1 கப் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சீனி பாகு வரணும்னு அவசியம் இல்லை, நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் இதை. இப்போ சீனி நமக்கு நல்லா கொதிச்சு வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சீனி கரைசல் வந்து நல்லா நமக்கு கரைஞ்சிட்டு, ப்ளஸ் கம்பி பதம்லாம் வர வேண்டாம். இப்போ சூடாக இருக்கும்போதே நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் சூடோடு நீங்கள் ஆட் பண்ணாதீங்க, ஏதாவது ஒன்று சூடாக இருக்கணும். இது பொரித்து வச்சு நமக்கு லைட்டாக ஆறி இருக்கு இல்லையா? இப்போ வந்து சூடான இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா உறிஞ்சி நமக்கு குலாப் ஜாமுன் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நமக்கு விரிசல் இல்லாத குலாப் ஜாமுன் ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம ஜூஸியாக ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் வைப்போம். ஜாமுனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த இன்ஸ்டன்ட் gulab jamun recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.